ஹாய் வியூவர்ஸ், நான் தான் உங்கள் balaji mani khumaran, B B A Tech சேனல்லேருந்து. இந்த வீடியோவில் amazon online shopping சைட்டில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கூலான ட்ரிக்கை தெரிஞ்சுக்கலாம். ஆரம்பிக்கலாம்.
அமேசானில் நிறைய கேட்டகரிஸில் ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ப்ராடக்ட்ஸோட விலை மாறிக்கிட்டே இருக்குது. அப்பப்போ ப்ராடக்ட்ஸ் நல்ல டிஸ்கவுண்ட்டில் விலை ரொம்ப கம்மியாக கிடைக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற trick மூலமாக உங்களால் அமேசானில் உங்களுக்கு வேண்டிய கேட்டகரியில் உங்களுக்கு வேண்டிய discount ரேஞ்சில் ப்ராடக்ட்ஸை சர்ச் பண்ண முடியும். நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான கோடை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ஒரு நோட் பேடில் இந்த கோடை டைப் செஞ்சுக்கோங்க. W W W dot A M A Z O N dot I N slash G P slash S E A R C H slash question mark N O D E equal to N O D E N U M B E R ampersand P C T hyphen O F F equal to X hyphen Y. இப்போ நான் சொன்ன கோடில் எங்கேயுமே ஸ்பேஸ் இல்லை. இந்த என்டையர் கோட் தொடர்ச்சியாக தான் வருது. இங்கே நோட் நம்பர்னு இருக்கிற இடத்துல அமேசானோட ப்ராடக்ட் கேட்டகரி நம்பர் வரும். இந்த எக்ஸ் மற்றும் ஒய் வர இடத்துல discount பர்சன்டேஜ் ரேஞ்ச் வரும். உதாரணத்துக்கு அமேசானில் நான் ஐம்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் டிஸ்கவுண்ட்டில் இருக்கிற பொம்மைகளை, அதாவது டாய்ஸ்களை பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முதல்ல பொம்மைகளுக்கான amazon நோட் நம்பரை கண்டுபிடிக்கணும். அதுக்கு நான் amazon டாட் இன் வெப்சைட்டுக்கு போகிறேன். இங்கே ஷாப் பை கேட்டகரியை கிளிக் பண்ணுறேன். இப்போ நம்மளால் அனைத்து கேட்டகரிஸையும் பார்க்க முடியுது. பொம்மைகளுக்கு நான் ஆல் டாய்ஸ் அண்ட் கேம்ஸை கிளிக் பண்ணுறேன். இப்போ பேஜ் லோட் ஆகுது. இங்கே உங்களால் நோட் நம்பரை பார்க்க முடியுது. இப்போ அந்த நோட் நம்பரை காப்பி செய்யணும். நம்ம நோட் பேடில் ஏற்கனவே டைப் செஞ்சு வச்சுருக்கிற கோடுக்கு போய் நோட் நம்பர்னு இருக்கிற இடத்துல இந்த நம்பரை பேஸ்ட் செய்யணும். அதன் பிறகு எக்ஸ்ன்னு இருக்கிற இடத்துல ஐம்பதையும் ஒய்ன்னு இருக்கிற இடத்துல தொண்ணூறையும் டைப் செய்யணும். இந்த ஐம்பது மற்றும் தொண்ணூறு discount சதவீதத்தின் ரேஞ்சை குறிக்குது. இப்போ இந்த கோடை ஃபுல்லாக செலக்ட் செஞ்சு காப்பி செய்யுங்க.
அடுத்து ப்ரௌசருக்கு போய் அங்கே இருக்கிற அட்ரஸ் பாரில் இதை பேஸ்ட் செஞ்சு என்டர் அழுத்துங்க. இப்போ உங்களால் ஐம்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் டிஸ்கவுண்ட்டில் இருக்கிற பொம்மைகளை, அதாவது டாய்ஸை பார்க்க முடியுது. இந்த தேடலை discount பர்சன்டேஜ் மாற்றி கூட நீங்கள் செய்யலாம். உதாரணத்துக்கு தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தைந்து சதவீதம் டிஸ்கவுண்ட்டில் டாய்ஸை பார்க்குறதுக்கு நான் discount ரேஞ்சை சேஞ்ச் பண்ணுறேன். இப்போது தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தைந்து சதவீதம் discount ரேஞ்சில் ப்ராடக்ட்ஸை பார்க்க முடியுது. இப்போது இந்த ப்ராடக்டை பார்த்தீங்கன்னா எம்ஆர்பியிலிருந்து தொண்ணூறு சதவீதம் டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. நீங்கள் இதே செயல்முறையை வெவ்வேறு ப்ராடக்ட் கேட்டகரிஸ்க்கு யூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு புக்ஸை சர்ச் பண்ணுறதுக்கு நான் ஷாப் பை கேட்டகரிக்கு போகிறேன். ஆல் புக்ஸை கிளிக் பண்ணுறேன். புக்ஸ்க்கான நோட் நம்பரை காப்பி செய்யறேன். சென்ற முறை மாதிரியே அந்த கோடு இருக்கிற நோட் பேடுக்கு போகிறேன். போய் நோட் நம்பரை ரீப்ளேஸ் பண்ணுறேன். இப்போ நான் ஐம்பதுலேருந்து எழுபத்தைந்து சதவீதம் டிஸ்கவுண்ட்டில் இருக்கிற புக்ஸை தேடுவதற்கு ரேஞ்சில் ஐம்பது ஹைஃபன் எழுபத்தைந்து அப்படின்னு டைப் செய்கிறேன். முழு கோடையும் காப்பி செஞ்சு ப்ரௌசரில் இருக்கிற அட்ரஸ் பாரில் பேஸ்ட் செய்கிறேன். அதன் பின் சர்ச் அல்லது கோ அல்லது என்டர் பட்டனை கொடுக்குறேன். இப்போ நம்மளால் அமேசானில் ஐம்பதுலேருந்து எழுபத்தைந்து சதவீதம் வரை discount ரேஞ்சில் இருக்கிற புக்ஸை பார்க்க முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் B B eight Tech சேனலில் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உடனுக்குடன் பார்க்க கட்டணமற்ற இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுறதன் மூலமாக உங்களுக்கு எங்கள் புது பயனுள்ள வீடியோஸ் அப்லோட் ஆகும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். எங்கள் சேனல் அல்லது வீடியோ பற்றி ஃபீட்பேக் கொடுக்க கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் balaji mani khumaran. நன்றி, வணக்கம்.